ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரூபாய்க்கும் வட்டிக்கு இருக்க வித்தியாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கிராமங்களில் என்ன சொல்லுவாங்க, நூற்றுக்கு ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வங்கிகளில் நம்ம பேங்க்கில் பார்த்துட்டோம்னா வட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கான வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். உதாரணமாக இப்போ வந்து நம்ம ஒரு மூணு லட்ச ரூபா போயிட்டு கிராமத்தில் கடன் வாங்குகிறோம். ஓகே, நூற்றுக்கு ஒரு ரூபா வட்டியில் நம்ம வாங்குகிறோம். ஓகே, அப்படி வாங்கும்போது நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபா வட்டி. ஓகே, அப்போ நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ கட்டுவோம்? பத்து ரூபா கட்டுவோம். இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு நூறுரூபா கட்டுவோம். ஓகே, இதெல்லாம் வந்து எது எதுக்கு அப்படின்னா மாதத்துக்கு. சரியா? கிராமத்தில் வாங்குறது எல்லாமே மாதத்துக்கு தானே வாங்குவோம். மாதம் மாதம் வட்டி கட்டுற மாதிரி வாங்கியிருப்போம். ஓகே, இப்போ பத்தாயிரத்துக்கு நூறுரூபா கட்டணுமா? அப்போ ஒரு லட்சத்துக்கு நம்ம எவ்வளோ கட்டுவோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய். ஓகே, இப்போ நம்ம அவர்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கோம்? மூணு லட்ச ரூபாய் கட்டியிருக்கோம். மூ மூணு லட்ச ரூபா வாங்கியிருக்கோம். அப்போ இன்ட்டு மூணு, அப்போ மாதம் ஆனால் நம்ம வந்து மூவாயிரம் ரூபா அவருக்கு கொடுப்போம். ஓகே, இதே வந்து வட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பேங்க்கில் வந்து வருடத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. மேக்ஸிமம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த மாதிரி தான் போடுவாங்க. இது வந்து தனி வட்டி கூட தான் சேரும். மூணு லட்ச ரூபா நம்ம போயிட்டு ஒரு பேங்க்கில் வாங்குகிறோம். அவங்க வந்து எத்தனை எவ்வளோ அவங்க வந்து பர்சன்டேஜ் கணக்கு தான். ஓகே, உதாரணமாக ஒரு நாலு பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். நாலு பர்சன்டேஜ் எத்தனை வருஷம் கழிச்சு இது இது வந்து நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாமா? அஞ்சு வருஷத்துக்கு சேம் இங்கேயும் அஞ்சு வருஷத்துக்கு. ஓகே, இவங்க வந்து நம்ம வருஷம் வருஷம் கட்டினாலும் பேங்க்கில் சந்தோஷம்தான். ஆனால் மாதம் மாதம் கட்டணுங்கிற தேவை வந்து பேங்க்கில் கிடையாது. ஆனால் வந்து நம்ம கிராமங்களில் வட்டிக்கு நம்ம பணம் வாங்கும்போது மாதம் ஆனால் இவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பணத்தை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்துட்டோம்னா இது நம்மளோட தனி வட்டி சம் அப்படியே போட்டுக்கலாம் பர்சன்டேஜை வச்சு. பை நூறு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சுட்ருவோம். அடுத்து இதால் பெருக்கணும்னா நான் மூணு பன்னெண்டு, மூ எவ்வளோ ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ இருக்குது. இன்ட்டு அஞ்சு, அதாவது அஞ்சு வருஷமாக. அதனால் ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்துக்கு ஜீரோ, மிச்சம் ஒன்று, ஓர் அஞ்சு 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 ஒன்று ஆறு. ஓகே, அறுபதாயிரரூவா கட்டுவோம். அஞ்சு வருஷம் கழித்து நம்ம கட்ட வேண்டிய வட்டி அறுபதாயிரம், அசல் வந்து மூணு லட்சம், வட்டி வந்து அறுபதாயிரம். மொத்தமாக மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா கட்டினா நம்மளுக்கு பேங்க்கில் அந்த வட்டி முடிஞ்சிடும். ஓகே, இதே வந்து ஒரு கிராமங்களில் போயிட்டு நம்ம நூற்றுக்கு ஒரு ரூபா அப்படிங்கிற கணக்கில் வாங்கினோம்னா இந்த மாதிரி தான். நூற்றுக்கு ஒரு ரூபா, ஆயிரத்துக்கு பத்து ரூபா, பத்தாயிரத்துக்கு நூறுரூபா, அப்போ ஒரு லட்சத்துக்கு ஆயிரம் ரூபா, அப்போ மூணு லட்சத்துக்கு இன்ட்டு மூணு, மாதம் ஆனால் நம்ம மூவாயிரரூவா தரணும் மாதம். ஓகே, அதே மாதிரி இந்த ஃபைவ் இயரை நம்ம வந்து மாதம் மாதம் கொடுக்கும்போது இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே எத்தனை பன்னெண்டு இருக்கும்? அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு மொத்தம் அறுபது இருக்கும். அப்போ மூவாயிரம் மூவாயிரம் இன்ட்டு அறுபது, ஒரு ஆறு ஆறு ஏழு பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டுக்கு பதினெட்டு. ஓகே, இதில் எத்தனை ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ, ஒன்று ரெண்டு மூணு, இதில் ஒரு ஜீரோ நாலு. அப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ம் அப்போ நம்ம இங்கே இந்த மாதிரி ரூபாய் வட்டியில் கட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அசல் வந்து மூணு லட்சமும் வட்டி மட்டும் மாதம் மாதம் நம்ம கட்டுற அந்த வட்டி மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஓகே, சேர்ந்து எவ்வளோ ஆகும்? நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நம்ம கட்டுவோம். இது வந்து ரூபாய் கணக்கு. இதே வந்து வட்டி கணக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா பேங்க்கில் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுவாங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆக்சுவலாக ஒரு நடைமுறையில் என்ன இருக்குது அப்படின்னா, பேங்க் இந்த மாதிரி நாலு பர்சன்டேஜ்லாம் போட மாட்டாங்க, அதிகமாக தான் போடுவாங்க. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் எட்டு, எட்டு புள்ளி ரெண்டு, ஒம்பது, அப்புறம் ஒம்பது புள்ளி ஆறு இந்த மாதிரி தான் போடுவாங்க. ஓகே, இப்போ அந்த தம்பி கேட்ட கொஸ்டின் என்னென்னா, ரூபாய்ங்கிறது வட்டிங்கிறது சமமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக அது சமம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம இந்த கா கால்குலேஷன்லேயே தெரிஞ்சிச்சா, ரூபாய் கணக்கில் வந்தால் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துருச்சு, வட்டி கணக்கில் வந்தால் இப்படி வந்துருச்சு. சரி, இந்த ஒரு ரூபாய் வட்டி அப்படிங்கிறது எவ்வளோக்கு சமம்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? ஒரு ரூபாய் வட்டி அப்படிங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜுக்கு சமம் அப்படின்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ். ஓகே, நான் சொன்ன அதே தான். மூணு லட்ச ரூபா வாங்குகிறோம், மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு ரூபா வட்டி வந்து போடுறோம். ஒரு ரூபாய் வட்டி எத்தனை வருஷத்துக்கு? அஞ்சு வருஷத்துக்கு. அப்படி போடும்போது அப்ளை நான் உங்களுக்கு போட்டு காட்டினேன்ல, அதுபடி வந்து அசல் அசல் மூணு லட்சம், வட்டி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், மொத்தம் எவ்வளோ? நாலு லட்சத்தி எண்பதாயிரம். ஓகே, இது எப்படியே வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டோம்னா பன் இந்த ஒரு ரூபா வட்டிங்கிறது பன்னெண்டு சதவீத வட்டிக்கு நம்மளுக்கு சமம். ஓகே, இது அப்படியே பன்னெண்டு பன்னெண்டு லட்சத்துக்கு போடலாம். சேம் மூணு லட்சம் பன்னெண்டு பர்சன்டேஜு இன்ட்டு ஃபைவ் இயர்ஸு. அப்போ மூணு லட்சம் இன்ட்டு பன்னெண்டு பர்சன்டேஜு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு. இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ, ஒன்று ரெண்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சால் போட்டிங்கன்னா அந்த மூணு ஜீரோ அப்படியே எழுதிக்கிங்க. ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ, மிச்சம் மூணு, மூஞ்சு பாஞ்சு, பாஞ்சு மூணு பதினெட்டு. ஓகே, அப்போ பன்னிரெண்டு சதவீதம் வட்டிங்கிறது தான் இந்த ஒரு ரூபா வட்டிங்கிறதுக்கு சமம். அப்போ இங்கே அதே மாதிரி ஆயிடுச்சா? அசல் வந்து உங்களுக்கு மூணு லட்சம், வட்டி வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
அப்போ நாலு லட்சத்தி எண்பதாயிரம். அப்போ அந்த தம்பி கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். ரூபாய்ங்கிறதும் வட்டிங்கிறது சேம் கிடையவே கிடையாது. ஒரு ரூபாய் வட்டிங்கிறதே பேங்க்கோட பன்னிரெண்டு சதவீதத்துக்கு ஈக்குவலு. இதே பாருங்களேன், ஒரு ரூபாய் வட்டிக்கெலாம் எங்கேயுமே பணம் கிடைக்காது நடைமுறையில். மேக்ஸிமம் மூணு ரூபா வட்டியிலிருந்து தான் கொடுப்பாங்க. அஞ்சு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா இப்படி போகும். இதெல்லாம் கந்து வட்டி, மீட்ரு வட்டின்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம தனி வட்டி, கூட்டு வட்டி அப்படிங்கிறது பார்ப்போம். அதில் வந்து வட்டியெல்லாம் மேக்ஸிமம் டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகே, நீங்கள் வந்து இது ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாலேஜ் தான். தம்பி, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் and all the best. Group four நல்லா பண்ணுங்கள்.